Hello friends, welcome to Chitra's cooking feast. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி அவல் ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டு. இந்த லட்டு பார்த்திங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டில் குழந்தைங்க சரிவர சாப்பிடலைன்னா நீங்கள் கவலையே பட வேண்டாம். நீங்கள் இந்த ஒரு லட்டுவை நீங்கள் கொடுத்தீங்கன்னா பசங்களுக்கு நல்ல ஒரு ஃபில்லிங்காக இருக்கும். இப்போ வாங்க இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் ஹெல்த்தி லட்டு நம்ம எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு ஃப்ரை பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து பாதாம் சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா ரோஸ்ட் ஆகணும். நம்ம சிம்லேயே வச்சு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஆயிலோ இல்லை நெய் எதுவுமே சேர்க்காம ட்ரையாகவே நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பூசணி விதைகள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்தால் போதும். இப்போ இது கூடவே தர்பூசணி விதைகள் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இப்போ இதுவும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். கால் கப் அளவுக்கு எடுத்திருந்தேன். இப்போ இது எல்லாமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். நம்ம இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் தான் சேர்க்கணும்னு ஒன்றும் கட்டாயம் இல்லை. நம்மக்கிட்ட எந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கோ நம்ம சேர்த்து செஞ்சுக்கலாம். இல்லை ட்ரை ஃப்ரூட்ஸு இல்லாமல் கூட நம்ம செய்யலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் எதுவுமே சேர்க்காம அவல் பாசிப்பருப்பு மட்டுமே வச்சு ஒரு ஹெல்த்தியான லட்டு எப்படி செய்கிறதுன்ற வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் அதுவும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துட்டு கொஞ்சம் முந்திரி பருப்பும் கொஞ்சம் திராட்சையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா ரோஸ்ட் ஆனதும் இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே பேனில் ஒரு கப் அளவுக்கு கெட்டியான அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த அவலுக்கு பதிலாக நீங்கள் சிகப்பு அவல் கூட சேர்த்து செய்யலாம், இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். இது நல்லா மொறு மொறுன்னு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அவல் வறுக்கும் போது கண்டிப்பாக ஸ்டவ் வந்து மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். அவல் பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு லட்டு கிடைக்கும். நம்ம ஃப்ரை பண்ண எல்லா இன்க்ரீடியன்ஸும் கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் நான் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது கடைசியாக வந்து லட்டு பிடிக்கும் போது நம்ம சேர்த்து லட்டு பிடிச்சிக்கலாம். சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அரைக்கிறதுக்கு நான் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதை க்ளோஸ் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நைஸாக அரைப்பட்டிருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் முக்கால் கப் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அதே கப்பில் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நம்ம நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்து செய்யலாம். நம்ம சேர்த்துருக்கிற இந்த நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரணும். பாகுபதம் எதுவும் பார்க்க தேவையில்லை. வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். இது கரைஞ்சதும் நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணதை நம்ம வந்து ஒரு பேனில் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததும் நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த அவல் ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம சேர்த்துக்கிட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்துக்கோங்க. நம்ம அவல் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நமக்கு வந்து நல்லா கெட்டிப்பட ஆரம்பிக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்ச நேரம் வந்து சூடு ஆறட்டும். ஆறுனதும் நம்ம வந்து லட்டு பிடிக்க ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ சூடு நல்லா ஆறி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூசணி விதையும் தர்பூசணி விதையும் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, இப்போ அதை நான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சை இப்போ எல்லாமே ஒன்றா சேர்த்து நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ நம்மளுடைய ஹெல்த்தியான அவல் ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டு இப்போ சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இந்த லட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் நல்லா சாஃப்டாக இருக்கும். லட்டு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு நான் வீடியோவில் காட்டியிருக்கேன். மறக்காமல் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் வீடியோஸ் உங்களுக்கு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா Chitra's Cooking Feast சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.